நீங்கள் எல்லாராலையும் ஏமாற்றப்பட்டுட்ட அப்படின்னு தனிமையில் கதறும் போது நீங்கள் கீழே குனிஞ்சு பார்க்குறீங்க. ஏன்னா தலை குனிஞ்சு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் மேலே நோக்கி பாருங்க, தலை நிமிர்ந்து பாருங்க, வானத்தை பாருங்க, ஆகாயத்தை பாருங்க. நீங்கள் அங்கே மனதார பேசுங்க, இல்லைன்னா கத்தி பேசுங்க. யாரும் இல்லாத இடத்துல எப்படி பேசணும் அப்படின்றதையும் இந்த பதிவில் நாம் சொல்லியிருக்கோம். பாயிண்ட் நம்பர் 2, உங்கள் குடும்பத்தில் அன்பு ஒன்று இல்லைன்னா கடவுள் அங்கே இருப்பது இல்லை. உங்களை சுற்றியும் வரக்கூடிய எதிர்ப்புகளை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணும், அதை பொறுத்து தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உயர்வான இடத்துக்கு போக முடியுமா முடியாதா அப்படின்றத பற்றியும் இந்த பதிவில் நம்ம சொல்லியிருக்கோம். மூணாவது, இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் படி உங்கள் மனநிலையை மாற்றி அமைச்சிக்கிட்டீங்கன்னா உங்களை எதிர்த்து பேசுனவங்களும் உங்கள் முன்னாடி மண்டியிட்டு வணக்கம் செய்வார்கள். இது நிச்சயம். அன்பை சாயில சொல்லக்கூடிய அத்தனை விஷயமும் 100% வெற்றியை கொடுக்கும். 100% சாத்தியமான விஷயங்கள் தான். இதை புரிஞ்சு கேளுங்க, வாழ்க்கையில் உயர்வு பெறுவீர்கள்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் முதுகெலும்பா இருப்பது குடும்பம். இந்த குடும்பத்தில் இருந்து தான் ஒரு மனுஷனுடைய வெளிச்சம் இந்த உலகத்துக்கு காட்டப்படுது. குடும்பத்தை எந்த அளவுக்கு அன்பா பண்பா கண்ணியத்தோட எடுத்துட்டு போகிறோமோ அது போலதான் ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையில உயர்வுகளும் கிடைக்கும். கடவுள் முதல்ல உங்க குடும்பத்தை தான் ஆசீர்வதிக்கிறாரு. எங்க உங்க குடும்பத்தை தான் ஆசீர்வதிக்கிறாரு. அப்போ குடும்பத்துல சச்சரவு, சண்டை, தேவையில்லாத விவாதம், இது எல்லாம் இருந்துச்சுன்னா கடவுள் அந்த குடும்பத்தை 100% வெறுக்கிறாரு. நம்ம அத்தனை பேரும் கடவுளோட குழந்தைங்க, இதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனாலும் நாம அதெல்லாம் மறந்து குடும்பத்துக்கு எதிராக இங்க நிற்கிறோம். அதனாலதான் வாழ்க்கையில சிறப்பான இடத்துக்கு நம்மால போகவே முடியல. கணவர்கள் எல்லாரும் தான் சம்பாதிச்சதை மனைவி கிட்ட கொடுக்கணும். மனைவி அந்த குடும்பத்தை அந்த வருமானத்தை வச்சு மேனேஜ் பண்ணணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கணவனும் மனைவியும் ஆக்ரோஷமா அப்படி இல்லாம ஆரோக்கியமான டிஸ்கஷன் இருக்கணும். ஆக்ரோஷமா அப்படின்னா நான் சொன்னதை தான் நீ செய்யணும் அப்படின்றத வச்சு விவாதம், அது அகங்காரத்தை வளர்க்கும். ஆனா ஆரோக்கியமான விவாதம் ஒவ்வொரு தனி மனிதனுடைய வளர்ச்சியையும் அது வளர்க்கும். அப்போ உங்களை நோக்கி எதிராக சில அம்புகள் வீழ்த்தப்படலாம். அந்த அம்புக்கு நீங்க எந்த மாதிரி, அம்புனா வில்லம்பு, நீங்க எந்த அளவுக்கு ரியாக்ட் பண்றீங்க, எப்படி ரியாக்ட் பண்றீங்க அப்படின்றத பொறுத்து தான் உங்க குடும்பத்துல வளர்ச்சியா வீழ்ச்சியா அப்படின்னு தெரியுது. இங்க எத்தனை பேருக்கு குடும்பத்துல வளர்ச்சி இருக்கணும்னு நினைக்கிறீங்க? அவங்க மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. கேட்குறீங்கல்ல, நிச்சயமா கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். கமெண்ட் பண்றதுக்கு கூட உங்களால மனசு ஒத்துழைக்கல அப்படின்னா நான் சொல்றத நீங்க செஞ்சிடவா போறீங்க? எனக்கு கமெண்ட் பண்ண தெரியாது அப்படின்னா நான் அவங்கள ஒன்றும் சொல்லவே இல்லை. ஆனால் கமெண்ட் பண்ண தெரியும், ஆனால் கமெண்ட் பண்றதுக்கு நான் தயாரா இல்லைன்னா ஒரு சாதாரண விஷயத்துக்கு கூட நம்ம மனசு ஈடுபடலை.
அப்போ உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சியா வீழ்ச்சியா, எதை நோக்கி உங்கள் பயணம்? இதெல்லாம் நீங்கள் கேட்கணுமா? எல்லா மனுஷனும் வளர்ச்சி தானே சொல்லுவான், இது என்ன கேள்வி, இப்படிப்பட்ட கேள்வி அப்படின்னு நீங்கள் என்ன கேட்கலாம். ஆனால் ஒரு சாதாரண கேள்விக்கு கூட உங்களால் பதில் சொல்ல முடியலன்னா அப்போ நான் வந்து கேட்கறது தப்பு இல்லை தானே? நீங்கள் என் மேலே எவ்வளோ கோவப்பட்டாலும் பரவாயில்ல, அதை பற்றி நான் கவலைப்படவே இல்லை. ஏன்னா சாயப்பாவை கோவப்படுறதால சில ராமநவமி டைமில் இன்னும் சில சில விஷயத்துலலாம் சாயப்பா ஏதோ திடீர்னு ஆக்ரோஷமாக திட்டுவார். அப்போது அங்கே இருக்கிறவங்க அவர் அந்த யாரை திட்டுறாங்களோ அவங்க வந்து அது ஒரு வரமாக நினைப்பாங்களா, பா என்னை திட்டிட்டாரு அப்படின்னு. நான் ஒரு விஷயத்த சொல்லட்டுமா? நீங்கள் என்னை எவ்வளோ திட்டுனாலும் எவ்வளோ கோபமாக பேசினாலும் நீங்கள் எல்லாருமே என் கண்ணுக்கு சாயப்பாவாக தான் தெரியுறீங்க. ஸோ குழந்தைங்களுக்கு பெத்தவங்க எதிரியாக தெரிவாங்க. எப்பன்னா குழந்தைங்க எல்லை மீறி நடக்கும்போது பெற்றோர்கள் கண்டிச்சாங்கன்னா அப்போ அந்த குழந்தைங்க எதிர்த்து பேசுவாங்க, எதிரியா நினைப்பாங்க. ஆனால் அப்போதான் பின்னாடி தான் தெரியும் அந்த குழந்தைக்கு, அந்த குழந்தை இன்னொரு குழந்தைய பெத்தெடுக்கும் போது நம்ம அம்மா அப்பா பாவம் இல்லை, நம்ம அம்மா அப்பா எப்படிலாம் கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு அன்னைக்கு நாம கண்ணீர் விடுவோம். ஏன்னா உங்க பையனோ உங்க பொண்ணோ உங்களுக்கு சரியான பாடத்தை அப்போ புகட்டுவாங்க. சரி, அது வேற விஷயம், நம்ம அப்புறம் பேசிக்கலாம். அப்போ இந்த எதிர்வரக்கூடிய அம்புகள், உங்களை நோக்கி வரக்கூடிய அம்புகளை நீங்கள் எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணணுன்றது தான் முக்கியமான விஷயம். இங்கே நீங்கள் ஒரு சைலண்ட்டாக ஒரு விஷயத்த சொல்கிறீங்க என்கிட்ட. என் வீட்டில் என் கணவர் நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் நடந்துச்சுன்னா எனக்கு சந்தோஷம் தானே, நான் எவ்வளோதான் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது. ஆனால் எனக்கோ இந்த மாதிரியான சூழ்நிலை இங்கே இல்லை. எனக்கு ஒரு பெரிய குழப்பங்களும் பெரிய அவமானங்களும் என் வீட்டில் நிறைஞ்சிருக்குது. அப்போ நான் எங்கே போய் என் கணவர் கூட ஒரு ஆரோக்கியமான டிஸ்கஷனை நான் வச்சுக்க முடியும்? ஏதாவது நான் வாயை திறந்தாவே நீ வாயை மூடுன்னு தான் சொல்கிறாரு. அதிகம் மீறி பேசுனா என்ன அசிங்கமாக பேசுகிறாரு. இதுதானே உங்களோட மைண்ட் ரீடிங்.
ஸோ வந்து உங்கள் கணவர் இப்படி பேசலாம், இல்லை உங்கள் மனைவி இப்படி பேசலாம், இல்லை தோளுக்கு மேலே வளர்ந்த குழந்தைங்களும் இப்படி பேசலாம். இதுதான் வாழ்க்கை, இதுதான் கர்மாவோட கழிவுன்றது. எல்லா விஷயத்தையும் நாம் எந்த விதத்தில் அணுகிறோமோ, அதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் திருப்தியாக வாழலாம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பல துன்பத்தை அடைஞ்சிருக்கலாம். ஒரு பெரிய சுமையை உங்கள் தலைமையில வச்சு நீங்கள் சுமந்துக்கிட்டு இருக்கலாம். ஆனால் இதை ஏன் நான் சுமக்கிறேன், இதனோட உண்மை என்ன, இதனோட அறிவு எப்படிப்பட்டது, இது மூலமாக நான் என்ன புரிஞ்சுக்கிறேன், இதை எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கடவுள் உங்களுக்கு என்ன சொல்றாரு, இதை எப்போ முடியும்னு அவர் யூகிக்கிறாரு, அந்த விஷயத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ பாயிண்ட் புரியுதா உங்களுக்கு? உங்களுடைய சுமைகளை நீங்கள் சுமக்கும் போது அதனுடைய உண்மைத்தன்மையும் அதனுடைய அறிவுத்தன்மையும் இதை முழுக்க தெரிஞ்சுக்கிட்டா கடவுள் எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு புட்டு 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 வைப்பார், பலவிதமான உணர்வுகள் மூலமா. ஏன்னா கண்ணை தெரிஞ்சவனுக்கு தான் பாதை தெரியும், கண்ணை மூடிக்கிட்டு நடக்கிறவனுக்கு பாதை தெரியாது. இங்க பலர் எப்படி டிராவல் பண்றாங்க? ஒரே மாதிரி தான் டிராவல் பண்றாங்க. கண்களை மூடிக்கொண்டு பாதையை தேடுறாங்க, கண்களை மூடிக்கொண்டு அந்த பாதையில நடக்கவும் செய்கிறாங்க. எல்லாமே கண்களை மூடி நடக்குது. அதனால பாதை தெரியாம போகுது. பாதை கரெக்டாக இருந்தாலும் பயணங்களில் பலவிதமான குளறுபடிகளும் அடியும் வலியும் ஏற்படுது. அப்போ உங்களுடைய உண்மை ரூபம் எப்போ தெரியும், உண்மையான விஷயம் எப்போ தெரியும்னா கண்களை திறக்கணும். நாம் இங்கே மனசை அந்த கண்கள் மாதிரி வச்சிருக்கோம். அந்த கண்களை மூடிக்கிட்டு நடக்கிற மாதிரி தான் மனசில் சில நமக்கு தேவையில்லாத எண்ணங்கள் தேவையான எண்ணங்களாகவும், பொய்யான விஷயங்கள் உண்மையான விஷயங்களாகவும் நினைச்சு நம்ம வாழுறோம். அது மட்டும் இல்லை, அது மாதிரி தான் அதே மாதிரி தான் இந்த உலகத்தில் இருக்கிற மற்ற ஜீவராசிகளையும் பார்க்குறோம். ஜீவராசிகள்னா எல்லாரும், உங்கள் தெருவில் இருக்கிற நாய், உங்கள் வீட்டில் உங்கள் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய எறும்பு, ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு சேலஞ்ச் பண்ணலாமா? நீங்கள் உங்கள் வீட்டை ரொம்ப சுத்தமாக வச்சுருக்கீங்க, ஒரு ஈ எறும்பு கூட இல்லை. உங்கள் வீட்டு நடு ஹாலில் ஒரு 4-5 நாட்டு சர்க்கரையோ இல்லை சர்க்கரையோ இல்லை ஜாங்கிரியில் இருக்கிற ஒரு சின்ன பீஸோ இல்லை முறுக்கோ காரமோ ஏதாவது ஒன்று அந்த நடு வீட்டில் போட்டுருங்க. ஒரு 2 மணி நேரம் கழிச்சு அங்கே வந்து பாருங்க, அங்கே எறும்பு. அப்போ உங்கள் வீட்டுக்குள்ளே தான் அந்த எறும்பு இருக்குது. அந்த எறும்பு எப்படி நீங்கள் வர வச்சிங்கன்னா இது மூலமாக. ஸோ உங்களை நம்பி கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ ஜீவராசிகள் உங்கள் கூடவே இருக்குது. இதெல்லாம் அற்புதமான விஷயங்கள், நம்ம வாழ்க்கையில் ரசிக்க வேண்டிய விஷயம். எறும்பு வருதுன்னு சொல்லி எறும்பை வந்து நம்ம ஒரு விஷ க்ரீம் ஒரு இது மாதிரி சாக்பீஸ் மாதிரி போட்டு அதை சாகடிக்கிறோம். சாகடிக்கிறது பெரிய விஷயம் இல்லை, அழிக்கிறது நம்ம ஆளுங்களுக்கு பெரிய விஷயமே கிடையாது. சமீபத்தில் பார்த்தேன், 10, 15, 20 ஃப்ளோரு, அதுக்கு மேலே நினைக்கிறேன். I think 80 ஃப்ளோர்ஸ்க்கு மேலே நினைக்கிறேன், சரியா தெரியல, தப்பாக இருந்தால் சாரி. ஏதோ ஃபாரின்ல அந்த பில்டிங் வந்து பல வருஷங்களாக கட்டப்பட்டது, முன்னாடி கட்டப்பட்டது. அப்போ அதை கட்டுறதுக்கு எத்தனை வருஷம் அவங்க அந்த காலத்தை எடுத்திருப்பாங்க. அது ரொம்ப டேமேஜ் ஆனதால் அதை அரை நாளில் என்னென்னலாம் எடுக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் இருக்கோ அத்தனை விஷயத்தையும் செஞ்சு தரமட்டமாக்குனாங்க. அடுத்த 2 நாளில் அதில் இருக்கிற குப்பைகள் அத்தனையும் அகற்றியாச்சு. ஸோ இடிக்கிறதுக்கு அரை மணி நேரம், அந்த குப்பைகளை எடுக்கிறதுக்கு 2 நாள். ஸோ இடிக்கிறத வச்சா கூட அரை மணி நேரம், எல்லாத்தையும் அந்த இடத்துல அந்த பில்டிங்கே இல்லை அப்படின்னு காட்டுறதுக்கு ஜஸ்ட் 3 நாள் தான். ஸோ இன்னமும் இரவு பகல் அள்ளியிருந்தாங்கன்னா ஒரே நாளில் கூட முடிச்சிருக்கலாம். இல்லை ஒரே நேரத்தில் 6, 7, 8 கண்டெய்னரை வச்சா கூட அரை நாளில் முடிச்சிருக்கலாம். ஆனால் அதை ஆக்குவதற்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க.
இடிப்பது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ நம்ம வாழ்க்கையை அழிச்சுக்கிட்டு தான் நம்ம இருக்கோம். அது வளர்ச்சியை நோக்கி போகுதா இல்லையா அப்படின்னு நம்ம பார்க்கல. அதனால உங்கள் வீட்டில் உங்கள் கணவர் உங்களை இப்படி கேவலமாக நடத்துகிறாங்க, உங்கள் மனைவி உங்களை கேவலமாக நடத்துகிறாங்க, உங்கள் செல்ல குழந்தைங்க உங்கள் பேச்சை கேட்காம அவங்களும் வாய்க்கு வந்த மாதிரி பேசுகிறாங்க. ஸோ நீங்கள் மன உளைச்சல்ல நிச்சயமாக இருக்கீங்க. அப்போ இந்த நேரத்தில் நாம் என்ன செய்யணும்? நாமளும் அவங்கள மாதிரி ரியாக்ட் பண்ணுறோமா? இந்த ரியாக்ட் பண்ணுறதால என்ன ஆகுது? வாதத்துக்கு வாதம், எவ்வளோ பெரிய பிரச்சனைகளை அது கொடுக்குது. அப்போது பொறுமையாக, நிதானமாக, அன்புமயமாக இருக்க வேண்டிய இடத்துல உன்னை எதிர்த்து பேசுவதற்கு துணிவு இருந்தா எதிர்த்து பேசுறீங்க. எதிர்த்து பேசுவதற்கு எனக்கு எந்த துணிவும் இல்லை, எந்த பலமும் என்கிட்ட இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க மனசுக்குள்ள அந்த அழுத்தத்தை உள்வாங்கிக்கிறாங்க. மனசுக்குள்ள 1000 கோபங்களை உள்ள வச்சிருக்காங்க. இது வெளியில காட்டுற கோபத்தை விட உள்ளுக்குள்ள வச்சிருக்கிற கோபம் இருக்கே, அது ரொம்ப பெருசு. இன்னும் சில பெண்கள் கணவன் இப்படி இருக்கிறதால வேற ஒரு நண்பர்களை சூஸ் பண்ணி அவங்க கிட்ட தான் குடும்ப விஷயத்துல இருக்கக்கூடிய அத்தனை விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. இது அவங்க நல்ல விஷயத்துக்கு தான் ஷேர் பண்றாங்க. தன்னோட மனக்குமரலை யாருக்கிட்டையாவது கொட்டணும் அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு இந்த காலத்துல நல்ல நண்பர்கள் அவ்வளோ சீக்கிரம் கிடைச்சிருவாங்களா? ஸோ நல்ல நண்பர்களை நான் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. எனக்கும் நல்ல நண்பர்களை நானும் பல வருஷங்களுக்கு முன்னாடி தேடினேன், ஆனால் கிடைக்கல. ஏன்னா நம்மளுடைய பலகீனத்தை அவங்க பயன்படுத்தி நமக்கு இன்னமும் ஒரு அடியை கொடுக்கறதுக்கும் அவங்க தயாராக இருக்காங்க. அப்போ அது மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில் எந்த விதமான முன்னேற்றமும் கிடையாது. அப்போ அமைதியாக இருக்கிறதால முன்னேற்றம் இருக்கா? உண்மையிலேயே நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா முன்னேற்றம் இருக்கு. ஆனால் வெளியில் அமைதியாக இருக்கிற மாதிரி இருந்துக்கிட்டு உள்ளுக்குள்ள யாருக்கிட்டையும் சொல்லாமல் மனசை ஃபுல்லாக அதை வச்சா உங்களுக்கு கொஞ்ச நாளில் தீராத நோய்கள் வந்து சேர்ந்துடும்.
நான் நிஜமாக சொல்கிறேன், உங்களை பயப்படுத்தணுன்றதுக்காக சொல்லலை. ஸோ பயப்படுத்துறதுக்காக எந்த விஷயமும் சொல்லலை. இதில் இருந்து வெளியில் வரணுன்றது தான் என்னோட தாட்டு. அப்போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உங்கள் குடும்பத்தை எந்த அளவுக்கு நேசிக்கிறீங்களோ, உங்களுக்கு எவ்வளோ எதிர்ப்புகள் இருந்தாலும் அந்த எதிர்ப்புகளை எல்லாத்தையும் பின்னுக்கு தள்ளிக்கிட்டு உங்கள் குடும்பத்தை எந்த அளவுக்கு நேசிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் நீங்கள் உயர்ந்த இடத்துக்கு போவீங்க. இது நிச்சயம். அதில் இருக்கக்கூடிய ஆனந்தம் பேரானந்த நிலையில இருக்கும். உங்க பேச்சுக்கு யார் யாரெல்லாம் கீழ்ப்படிகளையோ அவர்கள் உங்க முன்னாடி மண்டியிடுவார்கள். இது நிச்சயமான வார்த்தை. இது 100% நிச்சயமான வார்த்தை, நிச்சயமான உண்மை. அப்போ அவங்க மண்டி இடணும் அப்படின்றதுக்காக நாம் அமைதியாக இருந்து சாதிக்கக்கூடாது. அதை தாண்டின ஒரு சக்தி, அதை தாண்டின ஒரு சொல், அதை தாண்டின ஒரு செயல், அதை தாண்டின ஒரு புரிதல், இந்த 3 விஷயங்களும் உங்கள் லைஃப்பில் இருந்துடுச்சுன்னா உங்களுடைய வெற்றியை யாராலையும் எந்த காரணத்தாலையும் அதை தடுக்கவோ அதை அழிக்கவோ முடியவே முடியாது. அப்போ குடும்பம் அப்படின்னா அந்த பிரச்சனைகள் நிச்சயமா இருக்கும், எதிர்ப்புகள் பெருகும். ஆனா கடவுளோட ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். எத்தனை மனுஷங்க உங்களை எதிர்க்கிறாங்களோ அத்தனை பேருக்கும் கடவுளுடைய ஆதரவு 100% கிடைக்கும். பெரியவங்க சொல்லுவாங்க, திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை, துணிந்தவனுக்கு தான் தெய்வம் கிட்ட நிக்குதுன்னு. யாருமே இல்லைன்னு சொல்லி எந்த மனுஷன் தெய்வத்துக்கிட்ட சரணடைகிறானோ அந்த மனுஷனை கடவுள் உயர்த்துவார். இதை எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு உங்க வாழ்க்கையில யாரும் இல்லை அப்படின்ற ஒரு நிலைக்கு நீங்க உங்களை ஒரு குழியில தள்ளிக்காதீங்க. நம்ம கீழே பார்த்துட்டு இருக்கோம். நமக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நம்ம தலை தொங்கி போகுது. அந்த தொங்குற தலை, அந்த கண்கள் எங்க பார்க்குதுன்னா கீழே பார்க்குது. எப்பப்பெல்லாம் உங்களுக்கு தலை தொங்கி போய் நிற்குதோ அப்ப எல்லாம் மேலே ஆகாயத்தை பாருங்க, அங்க கடவுள் காட்சி அளிக்கப்பார்.
நம்பிக்கையோட உங்க தலைய மேலே வச்சு பாருங்க, அண்ணாந்து பாருங்க. ஆண்டவா, எனக்கு நீ தான் வழிவிடணும். ஆண்டவா, இந்த சவால்களில் இருந்து நீ தான் என்னை காப்பாற்றணும். ஆண்டவா, என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் உனக்கே சமர்ப்பணம். என்னை வாழ வைப்பியோ இல்லை வேற ஏதாவது விஷயங்கள் வச்சிருக்கியோ, எதுவாக இருந்தாலும் நீ செஞ்சுக்கோ அப்படின்னு மேலே அண்ணாந்து பார்த்து மனதார பேசுங்க. இல்லை யாரும் இல்லாத இடத்துக்கு ஓன்னு கத்துங்க. அந்த ஓன்னு கத்தும்போது உங்க மனசுல ஒரு ஆழமான நம்பிக்கையும் பிறக்கும். அழுவுறதை விட இது மிகப்பெரிய ஒரு வரமா உங்க வாழ்க்கையில நிச்சயமா மாறும். இதை புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில வாழ்ந்து பாருங்க. நீங்க நிச்சயமா சாதிக்கலான்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.